பொதுவாக யாழ்ப்பாணத்தில் பஞ்சியாவத்தை என்றால் இந்த பஞ்சியாவத்தை கொழும்பு பஞ்சியாவத்தில் இருக்கிற சாமான் மாதிரி இங்கே எங்கிட்ட இருக்குது.
ரைட்.
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கடை இல்லை.
நான் சொன்ன மாதிரி வேறு இதில் வந்து டொயோட்டாக்கு ஒரு வீல் கப் வந்து மாத்திரணும் பாருங்க. இதில் வேண்டணுன்னே.
புது பார்ட்ஸ் போய் பூட்டின உடனே திருட்டு போகுதுன்னு சொல்லி இங்க வந்தா ஒரிஜினலா எடுக்கலாம்னு சொல்லி புதுசா பூட்டுவாங்க எல்லாரும் விரும்பி.
ஆமாம், ரைட் ரைட் ரைட்.
ஆனா கொஞ்ச காலம் போக பழசுக்காம வந்து இங்க நாங்க கலட்டுவோம், ஒரிஜினலா கலட்டு ஒரிஜினல் அந்த காலத்தை
இந்த பழைய சாமான் ஒரிஜினல் சாமான், அந்த கால சாமான் ஒரிஜினல் சாமான்.
வாட்டர் ஐட்டம், பீர் கப் ஐட்டம், மற்ற மோர் பார்ட்ஸ் ஐட்டங்கள், மற்ற விரல் ஐட்டங்கள், வேறு கார்ட்போர்ட் ஐட்டங்கள்.
உங்களுக்கு பைக்கு பார்ட்ஸ் தேவைன்னு சொன்னால் இங்கே வந்து பண்ண முடியாது.
9000 விலை பார்த்துட்டு
ரைட். அங்கே அதில்
அதுவும் அப்படித்தான், அதே விலை தான், விலையில் குறைச்சி வந்து ரொபின் பம், ரொபின் 20, ரொபின் 20.
ஆ ரொபின் பவன் ஆ ஆ
இது வேலை செய்யாது, திருத்தலை, நாங்க திருத்தி வச்சுக்கிறோம். இஞ்சால மூன்று மிஷின் இருக்கு, ஓடும்.
ஆ ரைட் ரைட்.
வெசல் கார்கள் எல்லாம் கிடக்கு, வெசல் கார்
ஸ்பெஷல் கார் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. எம்என்டியில் இது லேண்ட் செட்டு.
என்ன லேண்ட் செட்டு.
கடத்தொழில் செய்கிற ஆக்கள் எடுப்பினம் வந்து இதுக்கு ஐஸ் போட்டு
ஆ கடத்ததாக வண்டி இருக்க போட்டு தாங்க பார்ப்பேன்.
ஐஸ் அடிக்கிறது.
Right right right.
இது பென்சின் இருக்குங்க.
ஆ ஆ பென்சின் கூட பண்ணிருக்கேண்ணா.
பென்சின் இருக்குது, நிசான் இருக்குது, டொயோட்டாண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ
இது
பெரிய
ஆனால் என்னென்ன பைக்கில் பார்ட்ஸ் தேவையோ எல்லாமே இங்கே பண்ண முடியா இருக்குது.
இதுல குறையத்தான் இப்போ கொடுக்குறோம் 300 ரூபா.
ஆ 300 தான் கொடுக்குறீங்க. ஓகே, இதுதான் பெருசு.
பெருசு வந்து 500.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி பகுதியில். இங்கே பார்த்தீங்கன்னா பலாலி வீதியில் பழைய இரும்பு பொருள் வாணிபம்னு சொல்லி ஒரு பழைய பொருட்கள் கடை இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வாகனத்துக்குரிய பார்ட்ஸுகள், மோட்டருக்குரிய பார்ட்ஸுகள், ஃப்ரிட்ஜின் பார்ட்ஸுகள், கேனுகள் அண்ட் எல்லாமே, அதாவது கொழும்புல பஞ்சியாவத்தை எப்படியோ அப்படி யாழ்ப்பாணத்தில் ஒரு குட்டி பஞ்சியாவத்தையா இந்த கடை இருக்கு. இங்க எப்படியான பொருட்கள் இருக்கு எல்லாம் சொல்லலாம். இந்த கடை எங்க இருக்குன்னு சொல்லி சொல்ல யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில திருநெல்வேலி சிக்னல் தெரியும் எல்லாருக்குமே. திருநெல்வேலி சிக்னல்ல இருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள வரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கா சைட்ல எல்லாருக்குமே அரிசோனா லேப் தெரியும், அதாவது பெவில் ஸ்டுடியோ அரிசோனா லேப் தெரியும். அதுக்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கே இந்த கடை இருக்கு. இங்க எப்படியான பொருட்கள் இருக்கு எல்லாம் சொல்லலாம். வாங்க கடைக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பேர்?
சுவிஸ்.
இந்த பழைய இரும்பு ஜார் வந்து எவ்வளோ வந்துட்டு வரீங்க?
இது 10 வருஷத்துக்கு மேலே.
அண்ணா வந்து எப்படி பொருட்கள் இருக்கீங்க கூட?
இது பழைய சாமான்கள் கூட இருக்கு எல்லாம்.
இல்லை, இதெல்லாம்
பழைய சாமான் இருக்கு. இப்போ கொஞ்சம்
இங்கே வந்து எப்படி பொருட்கள் பார்ப்போம். ஓகே, இல்லை மைக்ரோ வாங்க முடியுது போல ஒர்க் கொண்டு சொன்னது.
மைக்ரோ அவன்கள் இருக்கும். இது சின்ன பிரச்சனையா இருக்கும், திருத்தி எடுக்கணும்.
ஆ ரைட் ரைட்டா. அதோட கூட உங்கள்ட்ட பாட்டு ஓம்பலாம் இருக்கு போல.
புதுசுதான். வாட்டர் பம்புகள் இருக்கு, உள்ளுக்கு நிறைய இருக்கு. வாகன டயர்.
இதெல்லாம் என்ன சாமான்? இது என்ன சாமான்?
இது வந்து கூலர் வெட்டிட்டு இது நாங்கள் வேற தேவையில கொடுப்போம். மாக்கள் கலெக்ட்
ஆ ஆ ஆ டயரெல்லாம் என்ன தண்ணி டயர் இதெல்லாம்?
டயர் இருக்கு, கார்கள் இருக்கு, வேகனார் இருக்கு.
அதெல்லாம் உங்கள்ட்ட எடுக்கணும். நல்லா என்ன விலைண்ணா அது?
இது வந்து 9000.
இல்லை, இது மட்டும்தான் இருக்கா இல்லாட்டி
இது என்ன அங்காலே
டிஸ்பிளே தான் ஒர்க் பண்ணுவோம் வேணா?
இல்லை,
டிஃபரன்ஸ் இதே மாதிரி 3 த்ரெட் மிஷின் இருக்குது. நீங்க கொடுத்த அந்த உடற்பயிற்சியை விருப்பம்னு சொன்னா நீங்க இதே இருக்க பண்ணா இந்த விதம் நியாயமா பண்ண கடையில் புதுசாக பண்ண போறீங்களா? இது வந்து உங்க ஒர்க்கிங் கண்டிஷன்ல நல்ல மிஷின் இருக்குது, உங்களுக்கு தேவைண்டா பண்ணலாம்.
இதில் வந்தால்
என்ன சொல்றீங்க இதுக்கு?
9000 விலை பார்த்து
ரைட், அங்கே அதுல
அதுவும் அப்படித்தான், அதே விலை தான். விலையில் குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் போதும்.
சரி மேடம். வேற இதுல என்ன மேடம்? குழால் எப்படி என்ன மேடம்?
ஒரு ஆள் இப்படி வம்பட்டி இப்படி இருக்கு, 400 ரூபா விலையில் பார்த்து கொடுக்கலாமா?
400 ரூபா. இது நல்ல மரம் என்ன? இது
இது காயா காட்டுப்படி தான்.
இது என்ன சாமான்?
இது வந்து கேஸ் சிலிண்டர், இந்த பிரிட்ஜ் வந்து இது வந்து
ஃப்ரிட்ஜில் கேஸ் சொல்றாங்க. ஆ ஆ
ஆட்டோ கொண்டு போட்டாங்க. உண்டியல் செய்யறத கோயில் வழியே அதுதான் இதுதான்.
ரைட், அதுக்கு தான் எடுத்து பார்ப்பேன். ஒரு இது இப்படிதான் கண்டிருக்கேன். ஓகே ஓகே. அது மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரெட் மிஷின் எல்லாம் வேற ஒரு செட்டப்ல நிறைய இருக்கு. இங்கே ஒரு அதுதான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இதுலையுமே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த எம்டி கேனுகள் எல்லாம் எங்க வேணாம் மண்டை தேடி திருவீங்க. இங்க பார்த்தீங்கன்னா அப்படியான எம்டி கேனுகள் எல்லாம் நிறைய இருக்குது.
எம்பி கேன் இதில் குறையத்தான் இப்போ கொடுக்குறோம் 300 ரூபா.
300 தான் கொடுப்பீங்க. ஓகே, இதெல்லாம் பெருசு.
பெருசு வந்து 550 ரூபா.
ரைட் ரைட். அப்படி இல்லை. இந்த பிடிச்செல்லாம் இல்லை, நான் பழக போச்சு எல்லாம்.
இது ஒர்க் பண்ணாது, வேறு தேவையில்லை. கடத்தொழில் செய்கிற ஆட்கள் எடுப்பினோம் வந்து இதுக்கு ஐஸ் போட்டு
கடத்ததுக்காக வண்டி இருக்க போட்டு தாங்க பார்ப்பேன்.
ஐஸ் அடிக்கிறது
ரைட் ரைட் ரைட். என்னடா கொடுப்பீங்க இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்?
இது வந்து நான் ஒன்றுமே
4500 5000 6000 ஒரு விலைக்கு வந்து
ரைட் ரைட். ஓகே ஓகே. நல்ல கொஞ்சம் உங்களை ஐஸ் கட்டி அடிக்க போட்டு பாய்க்கிற மாதிரி.
ஓ அதுக்கு மாதிரி இது வாடியில் அங்கே வச்சே பாவிக்கிறாங்க.
பாடி கொழம்பு போகிறோம்.
ஓகே ஓகே. சரி சரி சரி. இது ரொம்ப என்ன வேணும்?
நம்ம வந்து இது 180 லிட்டர். இது வந்து பிளாஸ்டிக் இதில் 180 இருக்கு, ஒவ்வொரு சைஸ் இருக்கு. 80 60ன்னு சொல்லி 130 லிட்டர் அப்படி வரும். இப்போ தற்போதைக்கு இதுதான் இருக்கு, வேறு ஒன்று மற்றது.
அப்புறம் சாமான் போடுறது தெரியாது.
அது வந்து இந்த மேசன் வேலை செய்கிறவங்க அவங்க பாவிப்பாங்க.
அந்த கார்ல வாங்கணும் இல்லை என்ன?
இது வீல் கப்
பண்ணும்
இது என்ன? அதுதான் டொயோட்டா அடிச்சு அடிக்க வரும். டொயோட்டா மாக்கலாம்.
டொயோட்டா ஒரிஜினலா.
குறைச்சாங்க.
இந்த மாதிரி இப்போ எந்த காரா அதே மாதிரி இருக்கா? எதுவுமே இருக்கா?
நீங்கள் இப்போ எந்த காருக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தா 15 சைஸ் கார் வந்து இருக்கு.
ஆ ஆ இந்த கூட கொழும்புல அந்த பஞ்சியாவத்த மாதிரி அதே மாதிரி கூட.
பஞ்சாயத்து கொழும்புல பஞ்சாயத்து, யாழ்ப்பாணத்துல என்பதான் பஞ்சாயத்து.
சின்ன பஞ்சாவது
ரைட், யாழ்ப்பாணத்து பஞ்சாயத்து இதுதான்.
ஓ இதுதான் சின்ன வெளியே
ரைட். இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இதுல வந்து டொயோட்டாக்கு ஒரு வீல் கப் வந்து மாத்திரணும் பாருங்க. இதுல வேண்டணும்னே இப்படி வந்து எல்லா காருக்கும் உரிய வீல் கப் எல்லாமே இங்க கிடைச்சு கொண்டு இருக்கு.
பால்கட்டோட மார்க் தான் விடுவாங்க. தெரியலையே.
என்ன கார்டன் கட்டுறேன்
ஓ காரிங்க.
இதெல்லாம் என்ன இருக்கு?
இது வந்து 1400 ரூபா.
சரி சரி சார். இந்த மோட் மோட் ஆ ஆ
இந்தியன் இது நல்லது. ஜக்கிரக்கு ஒரிஜினல் ஜப்பான் இது.
ஜப்பான்
இங்கே தகட்டு ஜக்கிரக்கு அது விலை வரும் 1750. நாங்கள் 3000 அப்படி கொடுக்குறோம்.
சரி சரி சரி.
விலையில் பார்த்து கொடுப்போம்.
ம். பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டர் பம்பு என்ன எக்கச்சக்கம் இருக்கு.
வாட்டர் பம்பு
என்ன மாதிரி என்ன மாதிரி பம்பனா இது?
இது வந்து ரொபின் பம்பு, ரொபின் 20, ரொபின் 20.
ரொபின் பம்பு சொல்லுங்க. ஆ ஆ
இது வேலை செய்யாது, திருத்தலை நாங்கள் திருத்தி வச்சுக்கிறோம். மிஞ்சால இது 3 மிஷின் இருக்கு ஓடும்.
ஆ ரைட் ரைட். 3 பக்கம் மட்டும் தான் இருக்கு.
ஓ
ம்.
யாழ்ப்பாணம் ரொபின் பாய் போட இல்லையாண்ணே?
யாழ்ப்பாணத்துல வாட்டர் பம்புன்னு சொன்னா இங்கே தான் இருக்கு, வெளியில ஒரு இடத்துலயும் இல்லை.
உங்கள்ட்ட என்ன வேக்கிங் கொடுத்தா என்ன கொடுப்பீங்க?
கண்டிஷன் ஒரு 35.
35க்கு. சரி. அது மாதிரி சொன்ன மாதிரி காருக்கு எல்லாமே டொயாட்டா அடிச்சிருக்கு, நிஷான் இருக்கு, அது எல்லாமே இருக்கு. எல்லா எந்த உங்களுக்கு கார் தேவை அதே மாதிரி பஞ்சாயத்துல தேடி போவீங்க.
ரேடியேஷன்
அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலேயே ஒரு குட்டி பஞ்சாயத்தையா திருநெல்வேலியில இந்த கடை இருக்கு.
ரேடியேஷன் திருத்தாத மிஷின் வந்து ஒரு 22 ரூபா.
புது மிஷின் இதை விட வேண்டாம் போகுது.
என்ன செய்வாங்க யாழ்ப்பாணத்தை வேற செய்வாங்களா?
நாங்களே செய்து கொடுப்போம். வந்து இப்போ திருத்தாத மிஷின் ஒன்று எடுத்து திருத்தி தாங்கன்னு சொன்னா திருத்தி கொடுப்போம்.
செலக்ட் பண்ணி Right right right.
இது பேசுகிறோம் இந்த இடத்துல
எல்லாத்துலையும் பேசுறேன்.
பேசுகிறோம்.
அது இதெல்லாமே இருக்கு உங்கள்ட்ட இருக்கு.
மோட்டார் ஜாமானும் இருக்கு.
அப்ப இந்த மோட்டர் பைக் தான் கொஞ்சம் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே பண்ணலாம்.
எந்த மோட்டார் சைக்கிளும் இருக்கு, சிலதுகள் இருக்கு.
ஆ ஆ அங்க கிடக்கு என்ன தான் கவளிகள் இதுகள் டேங்கெல்லாம் செட்டுகள் டேங்கல் ஸ்கூட்டி பண்ற போடி உங்களுக்கு என்னென்ன பைக்கில் பார்ட்ஸ் தேவையோ எல்லாமே இங்கே பண்ண முடியா இருக்குது.
வருமங்கள் இதாம
ரிம்முகள்ல இருந்து சகலமே இருக்கு.
ஃபோக்கஸ் லைட் இருக்கு.
இது பேட்டரி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கணும்.
நான் செக் பண்ண வச்சது.
ஆ செக் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி பேட்டரி தேவைன்னா இங்கே பண்ணலாம் இருக்கா?
ஓ வரும் வாட்டர் பம்ப் டேங்க்
வேற வேற
ஆ ஆ
இஞ்சால பார்ட்ஸ் இருக்கு. வாட்டர் பம்ப் அங்கால முதல் காட்டினா ஒரு படியாக கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
இது இஞ்சால பார்ட்ஸ் பார்ட்ஸ் வாங்க.
பார்ட்ஸாக கொடுத்துருங்க. உங்களுக்கு யாழ்ப்பாணம் இரும்பு சம்பந்தமான என்ன தேவையோ எல்லாமே இங்கே தரக்கூடியா இருக்கு. இது நம்ம அந்த வட்டி படுறீங்க.
இது வந்து மேசன் வந்து அவங்களுக்கு அந்த சாந்து போடுறதுக்கு கட்டாயம் தேவை.
ரைட் ரைட் ரைட். ஆமாம் ஆமாம்.
இது மற்ற இஞ்சால குவாட்டா மிஷின்களும் இருக்கு, லேமசர் மிஷின், ரோபின் மிஷின் இருக்கு.
ஆ
இது வந்து எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. திருத்தி எடுக்கலாம். நாங்கள் திருத்தி கொண்டு வித்துன்னு போட்டோம். இது தேங்காய் இருக்கிற மோட்டார், அது இருக்கிற ரோபின் பம்ப் கீழே இருக்குது.
இது தேங்காய் இருக்கிற மிஷினா?
என்ன ஜெனரேட்டர்
ஆ ஆ ஆ ஆ.
அலவாங்கல் இருக்கு.
டோல்வியில் ஹெட் ஆகிட்டு.
இந்த அளவாங்க என்ன சொல்லுங்க இதுல?
இது வந்து 8 மூலையில வாங்க பழைய ஜம்பர்ன்னு சொல்லி இப்போ 20 வருஷத்துக்கு முற்பட்டதா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அடா இப்ப வரலாங்க இந்த உருண்டையில அடிதா வருது.
பழைய இப்போ வர்றது இப்போ 8 மூலையில வார இல்லை,
இந்த இது பார்த்தீங்கன்னா 8 முடிஞ்சு இப்படி வந்து 8 மூணு 8 பக்கம் இருக்குது. இப்ப வர இப்படி வார இடம் இந்த அளவாங்க இந்த கசல்.
இப்போ 6 மூளை சும்மா போட்டோன்னா வளைஞ்சு வரும். இது காலத்துக்கும் கிடக்கு.
ஆ ரைட் ரைட்டா.
20 25 வருஷத்துக்கு முற்பட்டது சாமான்.
ஆ ஆ அப்படி பழைய சாமான் எல்லாமே இங்க இருக்குது.
மாவுள் வெட்டுற கட்டர் இருக்கு, அந்த இருக்கு, அதையும் காட்டு.
ஆ
மாவுள் வெட்டுறது இது நார்மலாக வேலை செய்யும். சின்ன சின்ன பிரச்சனை.
ஓகே. சரியா பார்த்த மாதிரி சாமான் இது. இந்த கடல் சாமான் இன்ஜினா?
கடல் கடல் இல்லை இன்ஜின்.
ஆ ஆ இன்ஜின் படி என்ன இப்படி எல்லாமே இங்க இருக்கு. என்ன காஞ்சோலம் மாதிரி நீங்க சொன்ன மாதிரி 300 ரூபா.
கேனுகளும் வந்து இது இந்த கேன் வந்து 550 ரூபா வரும், 40 லிட்டர் தான்.
ஆ ஆ ஆ
இது வந்து இப்போ பெட்ரோல் டீசல் பிரச்சனைக்கு விலை கூட வித்தது, இப்போ விலை குறைஞ்சிருக்கு.
ஆ ஆ
கம்ப்ரஸர் டேங்க் அது நல்ல டேங்க்.
ஆ அந்த இது மோட்டர்
120 லிட்டர் வரும். மோட்டருக்கும் கொடுக்க தான் நிற்குது.
தெரிஞ்சிருக்கலாம்.
தண்ணியில் வந்து வேலை முடியலை ஃபுல்லாக.
இந்த தும்பி 49cc சஃபாரியா? ஹீரோ சஃபாரி Hero slim.
இது ஹீரோசி.
இதெல்லாம் எப்படிங்க?
இது ஒரு 35 ரூபா. மற்ற சில்வர் தகரங்கள் கிடக்கு, அதெல்லாம் தேவையான ஆட்கள் வந்து பார்க்கலாம்.
ரைட் ரைட். நீங்க எங்க சாமான் எடுக்கிறீங்க கூட?
எங்களுக்கு டெண்டர் ஜாமான்கள் வரும் கூட. மற்றது கண்டு ஏலம் மாதிரி ஏலத்துலேருந்து வரும்.
அந்த ஏலம் ஏலம் மாதிரி கூட.
மற்றது வாகன ஜாமான்கள் கண்டிலேருந்து வரும்.
Right right right.
அதெல்லாம்
ஓகே. இந்த கார் இந்த எல்லோ பில் மேல அதில்
இது பென்சின் இருக்குங்க.
பென்சின் கூட உங்கள்ட்ட இருக்கண்ணா?
பென்சின் இருக்குது, நிசான் இருக்குது, டொயோட்டாண்டே இருக்குது.
ஆ ஆ ஆ
இது கேஜில் இருக்குது, கேஜில் இருக்குது.
அட கேள்வி இருக்கா? உங்களுக்கு எந்த பிராண்ட் தேவையோ அது எல்லோ பில் கவு எல்லாமே இருக்கேண்ணே.
கப்பலும் 14 15 13 12.
ஆ ஆ எல்லாமே இருக்கு.
அது பெஹோன் சைட் இருக்குது.
ஆ ரைட் சார். எல்லாம்.
பெஹோன்
ஆ ஆ ஓகே. உங்களுக்கு பைக்கு பார்ட்ஸ் தேவைன்னு சொன்னா இங்க வந்து பண்ண முடியாது.
மற்ற ஸ்டோரிங் ஐட்டங்கள்,
ஸ்டோரி இல்லாம
ஸ்டோரிங் ஐட்டங்கள்
ஆ ஆ
செல்லு இருக்குது.
வேண்டு இல்லை.
பேண்டு டொல்பின் டொல்பின்
டொல்ஃபின் டொயோட்டா டொல்ஃபின் டொயோட்டா நம்ம அடிச்சபடியா இருக்கு.
மற்ற பிரேக் லைட் ஐட்டங்கள்,
ம்.
சூட்டின சாமான்,
பைக்கு தனித்தனி பார்ட்ஸ் இருக்கு. சாரி கிளிப்ல இருந்து அது இது எல்லாமே இருக்கு.
சாருக்கு மற்ற மேட்டுண்டு மேட்டு குரு சாமான்.
மேட் சிலோட அந்த இந்த மேட் நிறைய பேர் பைக் முந்தி ஒரு கூடுதலா சாமானியத்திறதுக்கு வியாபாரிகள் எல்லாம் இந்த பைக் தான் பாவிக்கிறது.
இது இப்போ பழைய இப்போ இது
அதுக்குரிய பார்ட்ஸ் எங்க கிடைக்குமான்னு தெரியாம இருப்பீங்க. இங்க பாத்தீங்கன்னா அதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாமே கிடைச்சி வந்துருக்கு. லான்ஸ் இந்த
செட்டு
இங்க சைலன்சர் எல்லாமே இருக்கு. நீங்க சைலன்சர் கூடி கிடக்கு.
இன்ஜின் இன்ஜின் ஜாமான் உள்ள
இன்ஜின் ஜாமான் ஃபுல்லாக கிடக்கு.
இன்ஜின் டேப். ரைட்டு.
சைட் கேசிங் ஐட்டங்கள்லாம் போயிட்டுது.
இங்க வந்து கேரியர் எந்த பைக் பேக் இந்த கேரியர்
லேண்ட் செட்டு ஆட்டோ டயர் உடனே
auto tyre.
Auto tyre, motor bike tyre, whole tyre எல்லாம் கிடைக்குது. இது வந்து வாகன டயர், வாகன டயர் 16 16 15.
பெரிய எந்த வாகனத்துல இது?
18 வெசல் கார்கள் எல்லாம் கிடக்கு. வெசல் வேர்வின் கார்.
ஸ்பெஷல் கார் எல்லாத்துக்குமே ஃபுல்லாக கிடக்கு. அது வந்து இது லாமா சரிமோல்.
ராம
இந்த அடி லாமா சரி.
ம்.
அதில் வந்து கார் வந்து
இதெல்லாம் புதுசா வந்து இது புதுசா வந்தா இதெல்லாம் புதுசா.
இது கரெக்டாக புதுசாக இருக்குது. ம்.
ம்.
இது வந்து இது கார் வேணாட்டியா பிரீமியம் வந்து இது இது இந்த பொலிகோண்டு.
இந்த இது ப்ரீமியம்.
புல் ரோடு.
பொலிகோண்டு.
ம்.
இது வந்து பேகனாகுது.
ரைட் ரைட். எல்லோ வீல் டயர் எல்லாமே இருக்கும் இங்கே.
இந்த வந்து இதுக்கு வர காருக்கு வர்றது
ஏழு
ஏரோட்டியாளுக்கு வர்றது இல்லை, முதல்ல அந்த சின்ன
நாச்சும் மோட்டர் வைக்கிறாங்க மாட்டு.
இது ஆரம்ப காலத்து
ஆரம்ப காலத்தில்.
ஆ ஆ ஆ ஆ. சரி, நான் பார்சல் என்ன ஓட்டிங்க? இந்த ஓட்டி என்ன பார்சல்
இது வந்து செயின் வீல்கள், நட்டுவல், வாசல்கள், ஆணிகள் அப்படியான மத மோடியல், மூடியல்.
எல்லாமே இருக்கு.
அப்போ இங்கே சைலண்ட் கேசிங் ஐட்டங்கள் அது.
ம் ம்.
பென்சில்
இந்த வெகோண்ட என்னண்ணா இது மேல?
வெகுவாண்டே நெஞ்சு துண்டாங்க.
அந்த போர்டு மூணு நேரம்.
மூணு நெஞ்சு துண்டு.
ம் ம் ம்.
மேலே வெகுவாண்ட ஹெட் கவலி.
டிவிஎஸ் எல்லாமே இருக்கு.
ஹெட் கவலி.
அந்த நெடியாதுகளும் இருக்கு உங்கள்ட்ட.
ஓ, நிறையா ரெண்டு இருக்காங்க. மூணு அது செய்து பாய்க்கலாம்.
ஆ ஆ. மற்ற இந்த சிக்னல் லைட் அந்த இதெல்லாம் இப்போ காண கிடைக்காது சாமான் இங்கே.
சிக்னல் கிளாஸ் எல்லாம்
இது
இந்த சிக்னல் கிளாஸ் தேடி திருவிங்க, இங்க இதெல்லாமே இங்கே இருக்குது. வட்டம் இருக்குது. இந்த இது இப்படி எல்லாமே இருக்குது. இது எதுக்கு வர?
எமினென்ட் இது லேண்ட் செட்டு.
எப்படி என்ன லேண்ட் செட்டு. அப்போ எல்லாமே இங்கே சிக்னல் லைட் எல்லாமே இங்கே கிடைச்சு. இதெல்லாம் என்ன விலை கொடுப்பீங்கண்ணா?
இது 150 ரூபா, 100 ரூபா.
அப்படியே கொஞ்சம் ப்ரைஸுக்கே வந்து இங்கே கிடைக்குது. ஏன்னா புதுக்கோட்டை கூட இதுதான் இருக்காது.
இது பெசம்பிளஸ்
ரைட். இது என்ன சாமான் புதுசா இருக்கு?
இது அவுட் மோட்டர்ஸில் இந்த உள்ள காற்று இருக்கும் கம்ப்ரஸ்.
ஆ ஆ ஆ
கும்ப்ரசம் கொண்டு வேலை செய்யணும். இது வந்துடும்.
ஆ. என்ன கொடுப்பீங்க அது?
ஒரு 20 ரூபா.
பக் பக் என்ன?
ஓ,
ஆ ரைட்.
இதுக்குள்ள டிஹோ கொஞ்சம் கொஞ்சம் அதில் வாகன கண்ணாடி கிடக்குது.
ஆ இந்த இது என்னங்க?
இது சும்மா இது வாரம் என்ன காய் வார்டின், குழங்காய் வார்டின்.
அந்த குளம் காவியல் வர பத்திரமா அப்படி போட்டு வச்சுக்கலாம்.
சும்மா குப்பையில் போட்டு பாய்க்கலாம். இல்லை வேறு சாமான்கள் போட்டு
காட்டுவா கடைக்காரருக்கு உதவியா இருக்கும். அதை பார்த்துக்கொண்டா அவங்க வந்து குளங்காவியல், குளோரின்கள் அதெல்லாம் போட்டு வைக்கலாம்.
அது எடுத்து போட்டு பாய்க்கலாம்.
உங்கள்கிட்ட எப்படி அந்த சாமான்கள் கூட தேடி வர்றாங்க?
பாட்டு ஐட்டம், பீர் காப் ஐட்டம், அதை மோர் பார்ட்ஸ் ஐட்டங்கள், அதை விரல் ஐட்டங்கள், வேறு கார்ட்போர்ட் ஐட்டங்கள், அதெல்லாம்
சாமான் எல்லாம்
பழைய சாமான் கூட எல்லாரும் வருது.
எந்த பிரச்சனை வந்தாலும் தேடி வந்தா இருக்கு.
ஒன்றும் மற்ற சாமான் லோக்கல் சாமான் தான் கிடக்குது. லோக்கல் சாமான், லோக்கல் சாமான்.
நீங்க இந்த பழங்கால பழங்கால விசில் ஓடிருக்கேன். ஓகேண்ணா, இந்த கடை வந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணிக்கு போட்டுருவீங்க?
வெட்டுக்கிறது வந்து 6:45.
தனியாயிரம்.
தனியார் 1000 மணிக்கு.
ரைட்டு. இப்போ இந்த கடை பஸ் ஆக போகிறோம். வணக்கம் அண்ணா. அண்ணா, அந்த பேர் என்ன?
வணக்கம்.
சீசன்.
எவ்வளோ இந்த ஜார் செய்து வாங்க நீங்க?
நாங்கள் ஒரு 15 வருஷம் வச்சுக்கிறோம்.
ரைட். உங்கள்ட்ட எப்படி அது கூட சரி வாரணும்? நீங்க என்ன சாமான்கள் இருக்கு?
பொதுவாக யாழ்ப்பாணத்தில் பஞ்சியாவத்தை என்றால் இந்த பஞ்சியாவத்தை கொழும்பு பஞ்சியாவத்தில் இருக்கிற சாமான் மாதிரி இங்கே எங்கிட்ட இருக்குது.
ஆ ரைட்.
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கடை இல்லை. ஆனபடியாக எல்லா சாமான் மம்பட்டி, கூடாளி, பிக்கான், அலவாங்கு, காப் சாமான், வாகனங்கள், என்ன என்ன பழைய சாமான் தேவையோ ஆணினத்திலிருந்து எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு.
எல்லாமே. ரைட். அதான் இந்த எலோவில் எல்லாம் மேல எங்கேயுமே இருக்கா பார்த்தா அது வந்து பிராண்ட் தேவை, அந்த பிராண்ட் நிஷான் நிஷான் டொயோட்டாண்டு அடிச்சபடியே இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஒன்றை துளைச்சி போட்டு வந்துச்சுன்னா நாங்கள் ஒன்று திருப்பி கொடுப்போம் அதில்.
Right right right.
அவன் மூண்டே மூண்டு பீசையிலாது.
சரி சரி சரி.
அப்போ அப்படியா இதுகளை எடுத்து செய்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே, எங்களுக்கு நன்றி.
Okay okay.
பழைய காலத்து கோடாளி, நல்ல கத்தி, இதெல்லாம் என்ன மாதிரி?
5500 ரூபா வரும். இது நீர் வேலை கத்தி நாங்கள் வில்லத்தாடு கொடுத்து அடிக்கிறோம் நாங்கள்.
நீர்வேலி கத்தி அப்படி கேட்பாங்க. ஓகே, இது எல்லாம் ஓகேண்ணா. இது என்ன வித்தியாசமா? இது என்ன சாமான்?
இது குத்துவட்டி.
புத்து வட்டி என்ன? புத்து வெட்டுறது போய்.
இது மண் வெட்டுறதுக்கு இது நல்ல சாமான். இப்போ வம்பட்டியால் வெட்டுற மாதிரி இதால் வெட்டுறது சுவம்.
ஆ ரைட். Okay okay.
மற்ற இது முள்ளு வம்பட்டி இருக்கு, கல் விளாடுறதுக்கு, மண் ஊறி விளாடுறதுக்கு, ஊறி விளாடுறேன் இதால் ஊறி விளாடுற.
ஆ பைக்கெல்லாம் பழைய செயினா?
இது புதுச்செயின் பெட்டியோட இருக்கு, சூட்டின் வயரிங் இருக்கு.
ஆ ஆ. இது அந்த இது என்ன பழங்காலத்து சைக்கிள் வர ஹெட்லைட் என்ன அந்த டைனமோ காலத்துக்கு.
இது ஹெட்லைட் டைனமோ காலத்தில் அந்த காலம் யூஸ் பண்ண ஹெட்லைட்டுகள் இருக்கு.
ரைட்டு.
இது அந்த பழைய ஆக்கள் இருப்பாங்க. அந்த ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு ஐயா வச்சிருக்கிற 15 சைக்கிள் கிட்ட அது எல்லாம் கிடக்கு.
ஆ ரைட்டு. மற்ற இந்த விஷயம் என்ன நான் பார்த்தேன், அந்த இது கேள்விப்பட்டீங்களா அந்த குட்டி ஆட்டோ?
டைனமோ சைக்கிள்.
அதுக்கு அந்த ஐயா இந்த இதான் லைட்டா பாவிக்கிறோம்.
ஓ குட்டியா அவங்க லைட்டு பழைய பார்ட்ஸல் பழைய கடைக்கு தான் வாராங்க. புது பார்ட்ஸ் போய் பூட்டினோடனே திருட்டு போகுதுன்னு சொல்லி இங்க வந்தா ஒரிஜினலா எடுக்கலாம்னு சொல்லி புதுசா பூட்டுவாங்க எல்லாரும் விரும்பி.
ஆமா. ரைட் ரைட் ரைட்.
ஆனா கொஞ்ச காலம் போக பழசுக்காக வந்துடுங்க. இங்க நாங்க கலட்டுவோம், ஒரிஜினலா கலட்டு ஒரிஜினல் அந்த காலத்தை அதுக்காகத்தான் இங்க நாங்க கலட்டி கொடுக்குறோம்.
அந்த பழைய சாமான் ஒரிஜினல் சாமான், அந்த காலத்து சாமான் ஒரிஜினல் சாமான். சரி சரி. அப்படி பார்த்தா உங்கள்ட்ட
ப்ரைஸ் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். புதுசும் பழசும் ஒரே விலை தான் இருக்கும்.
ஆ ஆ அதான் கூட காலத்து பாவிக்கலாம் என்ன.
ஆனா பழசை தான் விரும்புவாங்க, ஒரிஜினலா இருக்கு பாவி.
ரைட். அதனால நம்மள ஒரு கூட பைக்னா காலத்து அதுல பார்ட்ஸ் எல்லாமே உங்கள்ட்ட இருக்குமே.
ஓ ஒரு மோட்டர் சைக்கிள் அந்த இப்போ மோட்டர் சைக்கிள் விலை கொஞ்சம் கூட சொல்றாங்க.
ஆமா.
அதால எடுத்து கலட்டுறது கொஞ்சம் குறைவா இருக்கு.
ம்
ப்ரைஸ் முந்தி ஒரு கடைக்கு 20,000 போச்சுன்னு சொன்னா இப்போ 50,000 சொல்றாங்க. அப்போ நாங்களும் எடுத்து கலட்டி அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாங்க.
ம். சரி சரி
இருந்தாலும் நாங்கள் குறைஞ்ச விலையை தான் எதிர்பார்த்து எடுத்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறோம்.
சரி.
ஆக கூட இல்லை.
இப்ப எந்த பிராண்ட்ல எந்த பிராண்டுக்குரிய பார்ட்ஸுமே பைக் இந்த பார்ட்ஸ் எல்லாமே அது மாதிரி காருண்ட எல்லாமே இங்க கிடைக்கும் இருக்கு.
காரண்ட ரிம்முகள் அது எல்லாம் இருக்கு.
எல்லாமே கிடைக்கும். ஆனா என்ன மாவுல என்ன
மாவுல இருக்கு, 300 மாவுல கிட்ட இருக்கு.
என்ன சைஸ் என்ன இது? 2க்கு 4 6 அப்படின்னு.
இது 3க்கு 1.5 இருக்கும்.
எத்தனை மாவுல இருக்கு அப்படி?
300 கிடக்கு கொடுக்க தான் இருக்குது.
உலகம் கொடுத்தா வச்சுக்கீங்க என்ன?
ஒன்று சாம்பிள் வச்சுக்கலாம்.
என்ன மாதிரி விலைகள்?
விலைகள் பார்த்து கொடுப்போம் நேர.
சரி.
இது இப்போ இது நாங்கள் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறோம். 300 இருக்குது. இதுல
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பழங்காலத்து பைக் இந்த கண்ணாடி இல்லாம இருக்கேன்.
முன்னாடி இருக்கு.
இப்படி சில கண்ணாடி உடைஞ்சு மாத்தி அப்படின்னா இது எல்லாமே இல்லாம இருக்கு. எதுண்டே இது?
இது மோட்டர் சைக்கிள் வந்து கொண்டு வந்தா பார்த்து போட்டலாம்.
எல்லாத்துலயும் இருக்கேன் அப்படி. சொக்கச்சோரெல்லாம் என்ன மாதிரி எதுண்டே இதெல்லாம்?
இது சூட்டி
ஸ்கூட்டி என்ன எல்லாமே இப்படி நல்லா ஒர்க்கிங் கொண்டு இருக்குது.
ஓடுவல்
ஆஹா.
அப்படியே ஃபுல்லாக இருக்கு அப்படியே.
என்ன விலை வேணும் கோடுகள்?
35 ரூபா தொகையாக இருக்கிற ஆளு பார்த்து கொடுப்போம். இது
கழிவுகளை தட்டிட்டு கொடுப்பீங்க என்ன?
கழிவெல்லாம் தான் கொடுப்போம். செலக்ட் பண்ணி தான் கொடுப்போம் கேட்குற ஆளு பொடி போல பார்த்து.
ஓகேண்ணா, இப்படி உங்கள்கிட்ட பழைய சாமான்கள் தேவைண்டா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
எங்களை யாழ்ப்பாணம் சின்னவேலி சந்தைக்கு வந்தீங்கன்னா கடைக்கு வரலாம். சின்னவேலி சந்தையிலேருந்து ஒரு 100 மீட்டரில் எங்களை கடை இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
அந்த ஃபோன் நம்பர் ஏதாவது சொன்னீங்கன்னா?
ஃபோன் நம்பர் வந்து 077 87 91 91 7.
இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கா இருக்கு?
வாட்ஸ்அப்பும் இருக்கு.
ஓகே, இது உங்களுக்கு பழைய சாமான் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற தொடர்பு கொண்டு சாமான் இருக்கா அதை பற்றி எல்லா விவரங்களும் அறிஞ்சு போட்டு நீங்கள் வந்து வாங்கக்கூடிய இருக்கு.